Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் முன்னிட்டு மலர் காட்சிகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் சுற்றுலா பயணிகளின் கண்களை கவரும் விதமாக dahlia, fancy, Inca marigold, begonia, Pramila, salvia, French marigold உள்ளிட்ட மலர் செடிகள் நடவு செய்யப்படுவதுடன் பூந்தொட்டிகளில் பல்வேறு வகையான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு கோடை சீசனுக்கு தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காஷ்மீர், டெல்லியிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் துலிப் மலர்கள் கொண்டு வரப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டு வந்தது. கடந்த ஆண்டு முதல் முறையாக பூங்காவில் உள்ள நர்சரியில் துலிப் மலர் விதைகள் நடப்பட்டு கடந்த மலர் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டது. தற்போது இந்த ஆண்டும் துலிப் மலர்கள் பூத்துள்ளன. அவ்வாறு பூத்துள்ள துலிப் மலர்கள் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்கு கண்ணாடி மாளிகையில் வைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தொடர்ந்து துலிப் மலர்கள் முன்பு புகைப்படங்கள், செல்ஃபி எடுத்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து வருகின்றனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.